பொதுவாக நாம் பயன்படுத்தும் சைக்கிள்கள் இது போன்ற தோற்றத்தை தான் கொண்டிருக்கும். ஆனால் இன்னும் சில சைக்கிள்கள் வித்தியாசமான வடிவமைப்பிலும் காணப்படுகின்றன. அப்படி உலகில் உள்ள 8 வினோதமான சைக்கிள்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hall Brad bike. ஜெர்மானியர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சைக்கிளானது மிகவும் தனித்துவமான வடிவமைப்பை கொண்டுள்ளது. இந்த சைக்கிள் மிகப்பெரிய பின் சக்கரத்தையும் மிகச்சிறிய முன் சக்கரத்தையும் கொண்டுள்ளது. இந்த சைக்கிளை திருப்புவதற்கு ஹேண்டிலானது சீட்டுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் எளிதாக எந்த இடத்திலும் ஓட்டக்கூடிய வகையில் உள்ள இந்த சைக்கிளானது சுமார் 1 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. லோபி ஃபிட் வாக்கிங் பைக். இந்த சைக்கிளானது மற்ற சாதாரண சைக்கிள்களைப் போல் இல்லாமல் சற்று வித்தியாசமாக காணப்படுகிறது. இந்த சைக்கிளை எலக்ட்ரிக் பைக் மற்றும் ரெட்மில்லை இணைத்து உருவாக்கியுள்ளனர். இந்த சைக்கிளில் பெடல் கிடையாது. ரெட்மில்லில் ஓடுவதைப் போல ஓடினால் போதும். அதில் பொருத்தப்பட்டுள்ள சென்சார் தங்களது ஓடும் வேகத்தை கணக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல சைக்கிளின் வேகத்தை அதிகரிக்கும். இதை கொண்டு மணிக்கு 25 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல முடியும். இந்த சைக்கிள் இந்திய மதிப்புப்படி சுமார் 1,50,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. Running shoe bike. உலகிலேயே மிகவும் வினோதமான சைக்கிள் என்றால் அது இதுதான். இந்த சைக்கிளின் சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த சைக்கிள் பார்ப்பதற்கு மற்ற சைக்கிள்களைப் போல்தான் இருக்கிறது. ஆனால் இந்த சைக்கிளின் டயர்களுக்கு பதிலாக ஒவ்வொரு டயரிலும் 6 ரன்னிங் ஷூக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. குவிகிள் பைக். இந்த சைக்கிளின் எடை மிகவும் குறைவாகவும் மடிக்கும் தன்மையுடையதாகவும் இருக்கிறது. எனவே நாம் செல்லும் இடத்திற்கு எல்லாம் இந்த சைக்கிளை மிக எளிதாக எடுத்துச் செல்லலாம். இந்த சைக்கிள் உறுதியான அலுமினியத்தாலும் உறுதியான டயர்களாலும் செய்யப்பட்டதால் பாதுகாப்பாக பயணம் செய்யலாம். தற்போது சோதனையில் இருக்கும் இந்த சைக்கிள் கூடிய விரைவில் விற்பனைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாரவேலா ஃப்ளையிங் பைக். ஒரே நேரத்தில் வானத்திலும் நிலத்திலும் பயன்படுத்தக்கூடிய சைக்கிள் என்றால் அது இதுதான். 3 சக்கர வடிவமைப்பை கொண்டுள்ள இந்த சைக்கிள் வானில் பறப்பதற்காக ஒரு பாராசூட்டையும் சைக்கிளை முன்னோக்கி செலுத்த மற்றும் டர்பைனையும் கொண்டுள்ளது. இந்த சைக்கிளின் சிறப்பம்சம் என்னவென்றால் இதை டேக் ஆஃப் செய்வதற்கும் லேண்டிங் செய்வதற்கும் வெறும் 10 அடி நீளமுள்ள சமமான பரப்பே போதுமானதாகும். இதை கொண்டு 1 கிலோமீட்டர் உயரத்தில் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யலாம். இந்த சைக்கிள் விற்பனைக்கு வரும்போது இதன் விலை 30 லட்சமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பைசைம்பிள். இந்த சைக்கிளின் சிறப்பம்சம் என்னவென்றால் மற்ற சைக்கிள்களில் காணப்படுவதைப் போல இதில் செயின் இருக்காது. அதற்கு மாறாக சைக்கிளை இயக்க பின் சக்கரத்திலேயே பெடல் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சைக்கிளை பயன்படுத்தி எந்த தடையிலும் மிகவும் எளிதாக ஓட்டிச் செல்லலாம். இந்த சைக்கிள் 52,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. Bionic runner. உடற்பயிற்சிக்கு என்றே இந்த சைக்கிள் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சைக்கிளில் சீட் எதுவும் கிடையாது. மேலும் இந்த சைக்கிளில் உள்ள 2 பெடல் போன்ற அமைப்புகளை மிதித்தால் சைக்கிள் முன்னோக்கி செல்லும். இது பார்ப்பதற்கு ஒருவர் ஓடுவதைப் போல தோன்றும். இது 60,000 ரூபாயில் இருந்து 1,00,000 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. த ஜெட் Bicycle. உலகிலேயே மிகவும் ஆபத்தான Bicycle என்றால் அது இதுதான். இந்த சைக்கிளை மிக விளையாட்டாக உருவாக்கியுள்ளனர். இந்த சைக்கிளில் ஜெட் என்ஜின் மற்றும் டர்பைனை பயன்படுத்தியுள்ளனர். இந்த சைக்கிள் மிக சாதாரணமாக 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. இளைஞர்கள் விளையாட்டாக தயாரித்த இந்த சைக்கிள் உலகிலேயே மிகவும் வேகமாக செல்லும் சைக்கிள் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது.